மக்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, kovapalam, kovapalam, கோவக்காய் பழங்கள் பாருங்கள் எப்படி பழுத்திருக்கு. இதனுடைய காய் வந்துங்க நம்ம இந்த சர்க்கரை இருக்கிறைய இதை பறித்து கொண்டு போய் சுத்தம் செஞ்சு பொரியல் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா சர்க்கரை குறையுதுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. கோவா இலை, கோவக்காய் ரெண்டுமே மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. இந்த பழம் பாருங்க, எங்கே கிடைச்சாலும் இந்த பழத்தை வந்து விடாதீங்க. பழத்தை அப்படியே பொறித்து சாப்பிடலாம். ஒரு அற்புதமான மூலிகை. நம்ம kovapalam பொறிக்கலாம் வாங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் பழம். எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. அது வேண்டாம், அது வேண்டாம், அந்த பழம் வேண்டாம், அது வரி வரியாக இருக்குது. இந்த பழமா, இந்த அங்கே பழம் இருக்குது, வா
முள்ளுதான்.
பாருங்க, அங்கே ரெண்டு பழம் இருக்குது. பார்த்து பொறி பொறிச்சிட்டியா?
முள்ளு. இருங்க, முள்ளு.
எட்டுதா இல்லையா? இந்த மாதிரி kovapalam எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க.
ம்.
இது ஒரு அற்புதமான மருந்து. சர்க்கரைக்கு நல்லா கேட்குங்க, மற்றும் பல நோய்க்கு கேக்கு.
ஆமாப்பா.
பார்த்து பார்த்து பொறி. காயை பொறிக்கலாமா? காயை வணக்கிடலாமா? காயை பொறிச்ச பார்த்து பார்த்து.
ம். ம், கையில் வச்சு எடுத்துக்கங்க.
அதே டாக்கிட்ட.
ம்.
நண்பர்களே பாருங்கள், kovapalam இது அற்புதமாக இருக்கும்.
மேலே நிறையா இருக்கு.
இந்தா சாப்பிடு. நண்பர்களே, இதை வந்து ஒரு அருமையான பழம். இதை வந்து எங்கே கிடைச்சாலும் சரி அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு பழம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இதனால் உடம்புக்கு ஒரு அற்புதமான ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய பழங்க இது. நாங்களும் இதை எங்கே இருந்தாலும் விடமாட்டோம். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதை பொறித்து சாப்பிடுங்க.
ம்.